என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் உங்களுக்கு நான் நடத்த போகிறது துணைப்பாடம், இயல் 6இனுடைய துணைப்பாடம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றிய ஒரு சாதாரண ஒரு கேஷுவலான ஒரு பாடம் தான் இது. ரொம்ப இதில் டேட்டாஸ் மாதிரியோ இல்லை தகவல்களோ இல்லை அழுத்தமான கருத்துகளோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுமா. ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமோ அதை நான் சொல்கிறேன். சரியா? புதிய பாடம் என்பதனால் நாம் தமிழ் வாழ்த்து பாடலோடு ஆரம்பிக்கலாம். நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்கம்மா. கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை குவித்துக் கொள்ளுங்கள். உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, இதில் ஒரு பென்சில் இருந்தால் போதும். நீங்கள் புத்தகத்திலேயே கூட நீங்கள் அடிக்கோடிட்டு கொண்டே வரலாம், அவ்வளோதான். வேறு எப்படி பார்த்தாலும் இதில் உள்ள கேள்வியை வந்து இதை நீங்களாக சொந்தமாக எழுதுகிற மாதிரி தான் வருமே தவிர வெறும் தகவல்கள் மட்டும்தான் இதில் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். சரியா? சரி, நுழையும் முன் பார்க்கலாம். நடிப்பு உலகின் சக்கரவர்த்தி என எல்லோரும் வியக்கின்ற மகத்தான நடிகர் சிவாஜி கணேசன். தான் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்திற்கு உயிரளித்து தன் வசனத்தாலும் உடல் அசைவுகளாலும் உருட்டு விழி நகர்வாலும் காண்பவர்களை கட்டி போட்டு விடுகின்ற கலைஞர். நவரச உணர்வுகளை தன் முக குறிப்புகளாலும் உடல் மொழிகளாலும் சிறப்பாக வெளிப்படுத்தி நடித்த மகா நடிகன். இத்தகைய நடிப்புகளை பெற்று தமிழ் திரையுலகின் அடையாளமாக விளங்கும் செவாலியே சிவாஜி கணேசன் பற்றி அறிவது நடிப்புக்கலையை பற்றி அறிவதாகும். அதனால தான் வந்து அவரை வந்து நடிப்பு உலகின் பல்கலைக்கழகம் அப்படின்னே சொல்லுவாங்க. எல்லா கலைஞர்களுக்குமே இப்போ இருக்கக்கூடிய, இல்லை இனிமே வரப்போகிற கலைஞர்களுக்கு கூட சொல்கிறேன் சேர்த்து, எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் திரைப்பட துறையின் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ நூல்வெளி. இப்பாடப்பகுதி மலையாள கவிஞரும் நடிகரும் ஆன பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு எழுதிய சிதம்பர ஸ்மரண என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது.
இவர் எர்ணாகுளம் மகாராஜா கல்லூரியில் ஆங்கிலத்தில் பட்டம் பெற்றவர். இவரின் இந்நூலை KV Shailaja சிதம்பர நினைவுகள் என்னும் தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அதில் இருந்து தான் உங்களுக்கு இந்த பாடப்பகுதியை அவரே சொல்லியிருக்கிற மாதிரி, அதாவது பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு அவர்களே சொல்லியிருக்கிற மாதிரி இந்த துணைப்பாடத்தை அமைச்சிருக்காங்க. அவருடைய ஃப்ளாஷ்பேக் மாதிரி, அவருடைய நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வதை போல இதை பாடத்தை அமைச்சிருக்காங்க. இந்த பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய கலைஞர், நடிகர், எழுத்தாளர், கவிஞர், இப்படி பல பரிணாமங்கள் அவரிடம் உண்டு. சரியா? இப்படி புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளராக, நடிகராக, கவிஞராக இருந்த பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு ஒரு சமயத்தில் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். அதை பற்றிய ஒரு நினைவு பதிவு தான் இந்த பாடம். பாடத்துக்குள்ளே போயிடலாம். அதாவது இப்படியே ஆரம்பிக்கிறேனே. இன்று மதியம் மிக சரியாக 3 மணிக்கு ராதா பிக்சர்ஸ் பேலஸின் வெள்ளித்திரையில் தென்னிந்திய திரைப்பட நடிப்பு சக்கரவர்த்தி, தமிழ்நாட்டின் நாட்டிய பெருமையின் புகழ்கொடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் தங்கப்பதக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு முழக்கம். அதாவதுமா ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் இப்போ உங்களுக்கு வந்து நிறைய மீடியாஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ வந்து அந்த ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுங்கிறதுக்கு பல வழிகளை இப்போ கையாள ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடியோ ரிலீஸிங்கிறாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விழா மாதிரி வச்சு எப்படியோ பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க. எல்லாமே வியாபாரம் தானே, சினிமாங்கிறதே ஒரு வியாபாரம் தானே, அந்த நோக்கில் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில், அதாவது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான எந்த மீடியாஸும் கிடையாது. அதனால் என்ன செய்வாங்க, ஒரு வண்டி மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு அதில் நோட்டீஸ் மாதிரி கை நிறைய வச்சுட்டு சின்ன சின்ன பசங்க அதில் ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கரை வச்சு அந்த படத்தை பற்றி யார் எடுத்தாங்க, என்ன அதில் பெருமை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அந்த நோட்டீஸை அப்படியே தூக்கி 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 அந்த ஊருக்குள்ளே போட்டுக்கிட்டே போவாங்க. அதெல்லாம் எடுத்து மக்கள், கிராம மக்கள் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சினிமாவுக்கு அவங்க போவாங்க. இதுதான் வழக்கமாக இருந்தது. இதே மாதிரி எல்லா மாநிலத்திலையுமே இதுதான் வழக்கமாக இருந்தது. அதே மாதிரி கேரளாவிலும் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயந்தான் இது. எது? தங்கப்பதக்கம் என்ற சிவாஜி கணேசன் நடித்த அந்த படத்தை பற்றிய ஒரு நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பையனாக தான் இருந்திருக்காரு. யார்? பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு. அப்போ அவருக்கு 18 வயசு இருக்கும்.
சாப்பாடும் போட்டு ஒரு 5 ரூபா கூலியும் கொடுப்பாங்களாம் இந்த மாதிரி சினிமாவை விளம்பரம் பண்ணுறதுக்கு. வண்டியில் போயிட்டு நோட்டீஸை இந்த மாதிரி மைக்கில் வச்சு சொல்லி நோட்டீஸை வந்து விநியோகம் பண்ணிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு கூலி எவ்வளவு? 5 ரூபாவாம். எப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாராம் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு. எதனால அப்படின்னா சோத்துக்கு வழி இல்லாமன்னு நினைக்காதீங்கம்மா, கலையின் மீது கொண்ட பற்றின் காரணமாக. அவருக்கு ரொம்ப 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 கலையின் மீது ஆர்வம் அதிகம். யாருக்கு? பாலச்சந்திரன் சுள்ளிக்காடுக்கு. அதனுடைய தொடக்க நிலை தான் இது. 18 வயசில் அவர் வேற எப்படி அதுக்குள்ளே புக முடியும்? இப்படி அவர் தன் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா 20 வருஷத்துக்கு அப்புறமா சென்னையில் சிவாஜி கணேசன் வீட்டில் ஒன்றா உட்காந்து உணவு சாப்பிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இவருக்கு கிடச்சிதான். அந்த அனுபவத்தை தான் இப்போ நமக்கு அவர் சொல்கிறார் இந்த துணைப்பாடத்தில். 1986இல் வந்து ருதுபேதம் அப்படின்னு ஒரு திரைப்படம். அது வந்து 50 நாள் ஓடிடுச்சான். அப்போல்லாம் 50 நாள் ஓடுனா ஒரு ஃபங்க்ஷன், 100 நாள் ஓடுனா ஒரு ஃபங்க்ஷன், ஒரே படம் ஒரே திரையரங்கில் மாதக்கணக்காக வருஷக்கணக்காக ஓடும். அப்படி ஓடினா தான் அது வெற்றி பெற்ற படம். 50 நாளாவது தாண்டணும் ஒரு படம் ஒரு தேட்டரில், அப்போ தான் அது வெற்றி பெற்ற படமாக கருதப்பட்டது. ஆமாம், நாங்கள் சின்ன பிள்ளையிலெல்லாம் கூட அப்படி தான் 100வது நாள் விழான்னு தான் கொண்டாடுவாங்க. இப்போ எல்லாம் நேர் தழைகளாக மாறி போய் இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ எதுவும் விமர்சிக்க வேண்டாம். அன்று உள்ள காரியங்களை மட்டும் நீங்கள் எப்படி இருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளவுதான். அந்த விழாவில் வந்து சிவாஜி கணேசன் தலைமை ஏற்று அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அதில் ஒரு பேச்சாளராக இந்த பாலச்சந்திரன் சுள்ளிக்காடும் வந்து அதில் பங்கேற்கிறார். அப்போ தான் அவர் மறுபடியும் சிவாஜி கணேசனை பார்க்குறார். சின்ன வயசில் அவருடைய படங்களை வந்து நோட்டீஸை விநியோகம் பண்ணிகிட்டு இருந்தவர் இன்றைக்கி நேரடியாக ஸ்டேஜில் சிவாஜி கணேசனை பார்க்குறார். எப்போது? 1986இல். அதுக்கப்புறம் 1995இல் VPK Menon அப்படின்னு ஒருத்தர், சரியா, அவர் வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு தீர்மானிக்கிறார். தயாரிப்பாளர், அவர் மலையாள தயாரிப்பாளர். அவர் ஒரு படம் எடுக்க தீர்மானிக்கிறார். என்ன படம்? சிவாஜி கணேசனையும் மோகன்லாலையும் ஒன்றா வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அதுக்கு திரைக்கதை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் பால், ராஜீவ்நாத் அப்படிங்கிற ஒரு டைரக்டர். இந்த பட சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடலுக்காக தான் இப்போ இவங்க சிவாஜி கணேசனை சந்திக்கிறதுக்கு சென்னை வந்திருக்காங்க. புரிஞ்சுதா விஷயம்? சரி. அப்போ வந்து ராஜீவ்நாத் வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி நான் சாயங்காலம் சிவாஜி கணேசன் வீட்டுக்கு இரவு சாப்பாட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்ருக்காங்க, நான் போக போகிறேன். ஜான் பாலும் வருவார் என் கூட, நீயும் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. யாரை? பாலச்சந்திரன் சுள்ளிக்காடை. அவருக்கு ஒரே சந்தோஷம், தன்னுடைய ஹீரோ இல்லையா, அவருடைய பெரிய ஃபேன் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு அவர்கள். அவர் நேரில் போய் பார்க்குறதோட இல்லை, அவரோட உட்காந்து நம்ம சாப்பிட போகிறோம் இரவு உணவை அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப குஷியாயிடுறார். இதில் கொடுக்கல அந்த பாடத்தில், அது என்ன படம்னு அவங்க கொடுக்கல. உங்களுக்கு நான் அந்த படத்தை நான் சொல்கிறேன், இப்போவும் இருக்குது, நீங்கள் அந்த படத்தை பார்க்கலாம் மீடியாஸில் போயிட்டு. ஒரு யாத்திரை மொழி அப்படிங்கிறது தான் அந்த மலையாள படம். மோகன்லாலும் சிவாஜி கணேசனும் இணைந்து நடித்த அந்த படத்தின் பெயர் ஒரு யாத்திரை மொழி அப்படிங்கிறது தான் மலையாள படம். நீங்கள் இப்போ கூட போய் அந்த படத்தை பார்த்து ரசிக்கலாம். இப்போ அந்த படத்துக்கான டிஸ்கஷன்லாம் அதுக்காக தான் வந்திருக்காங்க இப்போ சிவாஜி கணேசன் வீட்டுக்கு. சரி, வந்தாச்சு. உள்ளே போய் ஒரு அது வீடுனே சொல்ல முடியாதான், அரண்மனை மாதிரி இருக்குமா சிவாஜி கணேசனுடைய வீடு. அந்த ஹாலில் போய் உட்கார்றாங்க. அப்புறம் வேலைக்காரங்க வந்து நீங்கள் மேலே வாங்க, உங்களை மேலே வர சொன்னார் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே இவங்க படியேறி மாடிக்கு போகிறாங்க. அந்த படியேறுற இடத்துல சிவாஜி கணேசனுடைய பலவிதமான பரிமாணங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மனாக, சத்ரபதி சிவாஜியாக, ராஜராஜ சோழனாக, மருதுபாண்டியாக, கர்ணனாக, காளிதாசனாக, பாரதியாராக, இப்படி பல பரிமாணத்தில் அவர் நடித்த வேடங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் புகைப்படங்களாக அப்படியே அந்த செவுற்றில் அப்படியே தொங்குகின்றன. அதை பார்க்க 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 அவர் எப்பேற்பட்ட ஜாம்பவான் நடிப்புலங்கிறது உறுதியாகிக்கிட்டே வருது. சந்தோஷமாகுது இவங்க உள்ளத்தில். அப்படியே அதை கடந்து மாடிக்கு போகிறாங்க. போய் மாடியில் போய் ஒரு சோஃபாவில் உட்கார்றாங்க. அப்புறம் சிவாஜி கணேசன் அவருக்கே உரிய கம்பீரமான அந்த ராஜ நடையில் அப்படியே வர்றாரு. வந்து அந்த அவருடைய ஆசனத்தில் அவர் உட்கார்றாரு. உட்காந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் அவங்க காலில் போய் விழுந்து வணங்குறாங்க. அவரும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு, உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்த விஷயத்தை பேசி கொண்டிருக்கின்றார்கள். எதுக்காக வந்தாங்களோ அதை பற்றி உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு என்ன பண்ணுறாரு, சிவாஜி கணேசனுடைய முகபாவம், அவர் பேசும்போது அவருடைய முகத்தில் தெரியக்கூடிய அந்த ரசங்கள் இருக்கு இல்லையா, சென்ற வகுப்புல தானே படித்தோம் மெய்ப்பாடுகள், அதெல்லாம் அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்கிறார். அப்படி ஒரு எக்ஸ்பிரசிவ் ஃபேஸ், கண்கள் அப்படியே பேசுது. அந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்போடு இருக்கக்கூடிய சிவாஜி கணேசனை ரசித்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிறார். அப்படி அவங்க பேசி முடித்ததுக்கு அப்புறமா அவர் மெதுவாக கேட்குறார், யார்? சிவாஜி கணேசன், இந்த பையன் யார் அப்படின்னு கேட்குறார். யாரை? பாலச்சந்திரன் சுள்ளிக்காடை. உடனே ராஜீவ்நாத் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இவர் வந்து ஒரு பெரிய மகா கவிஞர், கேரளாவில் ஒரு பெரிய கவிஞர், எழுத்தாளர் அப்படின்லாம் சொன்ன உடனே அவர் அப்படியே ரொம்ப மரியாதையோடு கை குவித்து அவரை வணக்கம் சொல்கிறார். யார்? சிவாஜி கணேசன். அதுக்கு சுள்ளிக்காடு என்ன சொல்கிறாரு, அது எனக்கு சொன்ன வணக்கம் கிடையாது, அவருடைய கலைக்கு அவர் கொடுத்த மரியாதை அப்படின்னு சொல்லி அதையும் பணிவாக ஏற்றுக்கொள்கின்றார். அதுக்கப்புறம் அவர் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக அவங்க கீழே இறங்கி வர்றாங்க. அப்போ அந்த அறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எகிப்தின் முன்னாள் அதிபரான நாசரு, அப்புறம் வந்து பால் மியூனி, பலவிதமான ரிச்சர்ட் பட்டன், பிரதீப், ராஜ் கபூர், ஹிந்தி ஆக்டர் இருக்கார் இல்லையா ராஜ் கபூர், அவர், இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்களோடு நண்பர்களோடு அவர் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி அந்த ரூம் பூரா மாட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவர் அப்படி பார்த்து ரசிச்சுக்கிட்டே எல்லாரும் போகிறாங்க. இந்த இடத்துல சிவாஜி கணேசனை பற்றிய ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குறார். அவர் எங்கே பிறந்தார் என்னங்கிறத. கணேசன் வந்து பிறந்த ஊர் விழுப்புரம். சிவாஜி கணேசன் பிறந்த ஊர் வந்து விழுப்புரம், பாண்டிச்சேரி பக்கத்தில், திண்டிவனம் பக்கத்தில் இருக்கு இல்லையா விழுப்புரம். அது சின்னையா அப்படிங்கிறது தான், சின்னையா கணேசன் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். ஆங்கிலேயரால் சிறைக்கு சென்ற தனது தந்தையை தன்னுடைய 9வது வயசில் தான் அவர் பார்க்குறார் கணேசன். முதல்ல அப்பாவையே 9 வயசில் தான் பார்க்குறார். அவர் தேச விடுதலைக்காக அவர் சிறை சென்றவர் தகப்பனார். அவர் பள்ளிக்கூடத்தில் படித்ததே இல்லை. 5 வயதாகும் போதே குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக நாடக கம்பெனியில் சேர்ந்தார். தன்னுடைய இளம் பருவத்திலேயே நாடக கம்பெனியில் சேர்ந்து ஒரு ஸ்டேஜ் பிளேயராக, நாடக ஆர்டிஸ்டாக தான் அவர் ஆரம்ப காலத்தில் இருந்தார். கடைசி வரைக்கும் அதை அவர் சொல்லுவார், திரைப்படத்தை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது நாடக மேடை தான் அப்படின்னு பல இடங்களில் சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ணாதுரை இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த அண்ணாதுரையின் நாடகம், அண்ணாதுரை எழுதிய ஒரு நாடகம். அவரும் வந்து தமிழறிஞர் இல்லையா அண்ணாதுரை. அரசியலுங்கிறது ஒரு பக்கம், அதை தனியாக விட்டுருங்க. அவருடைய கலை ஆர்வத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கலை ஆர்வலர். அவர் வந்து ஒரு நாடக சத்ரபதி சிவாஜியாக வேடம் ஏற்று நடித்தார். யார்? அண்ணாதுரை நாடகத்தில். யார்? சிவாஜி கணேசன். அதை பார்த்த பெரியார் இருக்கார் பாருங்க. அண்ணாதுரை வந்தால் அங்கே பெரியார் வந்துடுவார்ல. பெரியார் என்ன பண்ணினாரு, அவருடைய அந்த நடிப்பு ஆற்றலை பார்த்து விசி கணேசனுக்கு சிவாஜி கணேசன் அப்படின்னு பெயரிட்டாராம். கடைசி வரைக்கும் அந்த பெயர் தான் நிலைத்து விட்டது. புரியுதா? அண்ணாதுரை அவர்கள் எழுதிய நாடகம் சத்ரபதி சிவாஜியில் சத்ரபதி சிவாஜியாக வேடம் ஏற்று நடித்த சிவாஜி கணேசனை மேடையில் பார்த்த பெரியார் அவரு தான் அவருக்கு சிவாஜி கணேசன் அப்படிங்கிற பெயரையே சூட்டி இருக்கின்றார். நல்ல ஒரு விஷயம் இல்லை, தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான். சந்தோஷமாக இருக்குது.
அதுக்கப்புறம் தான் அவர் திரைப்படத்துக்கு மெல்ல அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பிளேலேருந்து சினிமா உலகுக்கு வரும்போது பராசக்தி தான் அவருடைய முதல் படம். அதிலிருந்து அவர் பயங்கரமான ஒரு பிஸியான ஆர்டிஸ்டாக மாறிடுறார். ரொம்ப பயங்கரமான பிஸி ஆர்டிஸ்டாக மாறிடுறார். உலக புகழ்பெற்ற நடிகராக மாறிடுறார். சரியா? அப்படி அவர் வந்து 50 வருஷம் 60 வருஷத்துக்கு மேலே அவர் வந்து சினிமா தொழிலில் இருக்கிறார். ஆனாலும் அவர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் வீரபாண்டிய கட்டபொம்மனா சினிமாவிலையும் நடிச்சிருக்கேன், ஆனால் அதை விட நான் வந்து ரசிப்பது, நான் விரும்புவது கட்டபொம்மன் நாடகத்தை தான். அதுக்கு இணையாக வரலை அந்த படமேங்கிறார். பார்த்துக்கோங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் படமே ஒரு பெரிய ஹிட் மூவி. அதில் வந்து ஒன்றுமே இல்லை. எதையோட கம்பேர் பண்ணும்போது, கட்டபொம்மன் நாடகத்தோட கம்பேர் பண்ணும்போதுன்னு சொல்கிறாரு. அப்போ பார்த்துக்கோங்க அவருடைய நடிப்பின் திறனை, ஆற்றலை. சரியா? சரி, உடனே எல்லாரும் வந்து அங்கே அவர் ராஜீவ்நாத் கேட்குறாரு, உங்களுக்கு அந்த கதையில் உள்ள அந்த சினிமாவில் உள்ள வசனம் ஏதாவது ஞாபகம் இருக்கானா? அது எப்படிப்பா மறக்க முடியும்? நீ ஏர் பிடித்தாயா, களை வெட்டினாயா, கஞ்சிக்கலையம் சுமந்தாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, நீ என்ன எனக்கு மாமானா மாமனா மச்சானா, மானங்கெட்டவனே, ஏன் கேட்கின்றாய் வட்டி, எதற்கு கேட்கின்றாய் கிஸ்தி அப்படின்னு வரும். அது அப்படியே வந்து கண்ணை மூடி உக்காந்த உடனே அவருக்குள்ளே அந்த கட்டபொம்மன் வந்துடுறார். அவர் அந்த கேரக்டராகவே மாறிடுறார். அதுதான் அவர்கிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டியே. சிவாஜி கணேசன் எந்த கேரக்டர் வேஷம் போடுறாரோ அந்த கேரக்டராகவே மாறிடுவார். அப்படி அவர் அதை நடித்து காமிக்கிறாரு. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வேறு விதமான பலவிதமான பேச்சுகள் வருது. உடனே வந்து ராஜீவ்நாத் வந்து சொல்கிறாரு, இந்த பையன் கூட ராவணன் வேஷம் போட்டான், நல்லா பேசுவான் அந்த வசனத்தைன்னொன்னே, எங்கப்பா சொல்லு சொல்லு, நடிச்சு காமி, நீங்கள் நடிச்சு காமி அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் வெக்கப்படுறாரு, ஐயோ உங்கள் முன்னாடி நானா அப்படின்னு சொல்லி சுள்ளிக்காடு. உடனே அவர் கேட்குறாரு, என்னப்பா நீ, நம்மளாம் நண்பர்கள் தானே உட்காந்துருக்கோங்க, வேறு யார் இருக்காங்க, சும்மா நடிச்சு காமி அப்படின்னு சொல்லி அவருடைய ஆர்வத்தை அவர் கண்களில் பார்க்க முடியுது, சிவாஜி கணேசன் கண்களில். உடனே இவரும் வந்து உடனே அந்த ராவணன் போர்ஷனை நடித்து காமிக்கிறார். அவர் ஏற்று நடித்த அந்த நாடகத்திலிருந்து ஒரு சின்ன டைலாகை பேசி காமிக்கிறாரு. சின்ன குழந்த மாதிரி அதை கேட்டுட்டு கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறார். யார்? சிவாஜி கணேசன். அதாவது அவர் சினிமாவில் நடிக்கும்போது மட்டும் இல்லை, சாதாரணமாக அவர் இருக்கும்போதே அவருடைய உடம்பு பூரா அந்த ரத்தம் பூரா சூடேறி இருக்கிறது சினிமா துறை தாமா. நடிகனாகத்தான் அவர் வாழ்ந்துக்கிட்டே இருந்தார் சாகர வரைக்கும். சரி, அவ்வளோ ஒரு ஆர்வம், ரத்தம், நரம்பு, நாளம் எல்லாமே வந்து சினிமா தான்.
அப்படி ஒரு ஆர்வம். அதை கேட்டு சின்ன குழந்தை மாதிரி கைத்தட்டி அந்த பெரிய மனுஷன் ரசித்தாராம். அதை இன்னைக்கு அவர் நம்மோடு அதை பகிர்ந்து கொள்கின்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த ராவண வேடத்தில் நீங்கள் நடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறார். உடனே ராஜீவ்நாத் வந்து சிவாஜியிடம் சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது, எனக்கு தான் மலையாளம் தெரியாதே, வயசு வேற ஆயிடுச்சு, இனிமே அதை மாதிரி நடிக்க முடியாதே அப்படின்னு சொன்னாராம் அவரோட பாணியில். அப்படியெல்லாம் அழகாக பேசி செவாலியர் விருது பெற்றவர் இல்லையா, அவருடைய நடிப்பு திறனுக்காக செவாலியர் விருது பெற்றவர் யாரு? சிவாஜி கணேசன். அப்படிப்பட்ட அந்த மா மேதையை சந்தித்து விட்டு அப்படியே திரும்புகிறாங்க. முடிந்தது அந்த சந்திப்பு, திரும்புகிறாங்க. அவங்க கீழே வந்து அவங்க வாசல் படி வந்து வெளியில் வரும்போது நம்மளுடைய திராவிட பாரம்பரியம் படி, மரபுப்படி கணவனும் மனைவியும், சிவாஜி கணேசனும் அவங்க மனைவியும் ரெண்டு பேரும் வெளியில் வந்து வழி அனுப்புகிறாங்களாம். யாரை? வந்த விருந்தினர்களை. பாருங்கள், அந்த பண்பாடை பாருங்கள். எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தால் என்ன, எவ்வளோ பணக்காரங்களாக இருந்தால் என்ன, அந்த பண்பாடை பார்த்தீங்களா? வாசல் வரை வந்து வழி அனுப்பி விருந்தினர்களை அனுப்பி வைத்தாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இன்னைக்கு அவர் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் உள்ளதை மொழிபெயர்த்து எழுதிய பகுதியிலிருந்து ஒரு சின்ன பார்ட்டை அவரே சொல்கிற மாதிரி இங்கே பாடப்பகுதியாக நமக்கு கொடுத்துருக்காங்கம்மா. இதோட முடிஞ்சிருது துணைப்பாடம். இதில் ஒரே ஒரு நெடுவினா கேட்டிருக்காங்க. எப்படின்னா, நடிகர் திலகம் என்ற பட்டம் சிவாஜிக்கு பொருத்தமானதே என்பதை நிறுவுக. வேணால் எழுதி வச்சுக்கோங்க, ஏன்னா இது புத்தகத்தில் இல்லை இந்த கேள்வி. ஆனால் இப்படி ஒரு கேள்வி பொது தேர்வில் கேட்டாங்க. நடிகர் திலகம் என்ற பட்டம் சிவாஜிக்கு பொருத்தமானதே என்பதை நிறுவுக அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டாங்க நெடுவினால். ரெண்டு துணைப்பாட கொஸ்டின் கேட்டு this R that அப்படின்னு கேட்டு ஏதாவது ஒன்று அவங்களை எழுத சொல்லுவாங்க, 6 மதிப்பெண். அதில் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. எனவே அதை நீங்கள் குறிச்சு எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல், இந்த கேள்விக்கு தகுந்தாற் போல் விடையை நீங்கள் தயார் பண்ணி கொள்ளுங்கள். இவ்வளவுதான் இந்த துணைப்பாடம் முடிஞ்சது. இனி அடுத்த வகுப்பில் நாம் காப்பிய இலக்கணம், இலக்கண பகுதிக்கு வந்துட்டோம். கடைசி ஒரு இயலினுடைய கடைசி பகுதி என்ன? இனிக்கும் ilakkanam. அதில் காப்பியம், காப்பியம் பற்றி தானே இப்போ நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம் அந்த இயல் 6ல். அந்த வரிசையில் காப்பிய இலக்கணம் அப்படிங்கிற அந்த இலக்கண பகுதியை அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். சரியா? அதுவரை நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.